பாடினார். அவ்வாறு ஆணுக்கு பெண் நிகராக நடத்தப்பட்டால் இவ்வுலகம் அறிவில் மிகுந்து தழைக்கும் என்று பாரதி அன்று சொன்ன வாக்கு இன்று நிறைவேறி வருகிறது நம்மால் உணர முடியும். பெண்கள் வீட்டிற்குள் மட்டுமே இருப்பது சமுதாயத்தின் விதி என்று எண்ணிய காலத்தில் பெண் தன் அறிவாலும் ஆற்றலாலும் உலகத்தை வழி நடத்த முடியும் என்று துணிச்சலோடு சொன்னவர் பாரதியார். இன்று பெண்கள் கல்வியில், அறிவியலில், விளையாட்டு துறைகளில், அரசியலில் என அனைத்து துறைகளிலும் முன்னேறி வருகிறார்கள். பாரதியின் புதுமை பெண் இன்றைய தலைமுறையில் உயிர் பெற்று நிற்கிறாள். எனவே பாரதியின் சிந்தனையை வாழ்வில் செயல்படுத்துவோம். ஒவ்வொரு பெண்ணும் தன்னம்பிக்கையுடன் மரியாதையுடன் வாழும் சமூகத்தை உருவாக்குவோம் என்று சொல்லி பாரதியின் பாடலோடு என் உரையை நிறைவு செய்கிறேன். மாது தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். மாது தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். மாது தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். வைய வாழ்வு தன்னில் எந்த, வைய வாழ்வு தன்னில் எந்த வகையிலும் நமக்குள்ளே. மாது தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். தாதரின்ற நிலைமை மாறி ஆ ஆ தாதரின்ற நிலைமை மாறி, தாதரின்ற நிலைமை மாறி ஆண்களோடு பெண்களும், தாதரின்ற நிலைமை மாறி ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமானமாக, சரிநிகர் சமானமாக வாழ்வோம் இந்த நாட்டிலே, வாழ்வோம் இந்த நாட்டிலே, வாழ்வோம் இந்த நாட்டிலே. மாது தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். நன்றி.